அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க டாக்டர் சகுல் ராமானுஜம் முகுந்தன். பிரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அனாமலி ஸ்கேன் பண்ணும்போதோ இல்லைனா வந்து க்ரோத் ஸ்கேன் பண்ணும்போதோ சில சமயம் வந்து கருவில் இருக்கிற அந்த குழந்தைக்கு வந்து கிட்னியில் வீக்கம் இருக்கு, ரிப்போர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரீனல் பெல்விக் டெசிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. கைனகாலஜிஸ்ட் வந்து நீங்கள் பீடியாட்ரிஷியன் ஒரு தடவை ஒப்பீனியன் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில சுச்சுவேஷன்ஸ்ல வந்து குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஸ்கேன் பண்ணும்போது கிட்னியில வீக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த ரீனல் பெல்விக் டெசிஸ் அப்படின்னா என்ன, எதனால அந்த கிட்னியில வீக்கம் வருது, இன்கேஸ் உங்க குழந்தைக்கு அந்த வீக்கம் இருந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணணும், இதை பத்தி தான் இந்த வீடியோல சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்க குழந்தையோட கிட்னியில அந்த வீக்கம் ஏன் வருதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த விஷயத்தை வந்து ரொம்ப டீப்பாக கவனிங்க. இப்போ குழந்தையோட கிட்னி ரெண்டு சைடு ரெண்டு கிட்னி இருக்கும், ரைட் சைடு லெஃப்ட் சைடுன்னு சொல்லிட்டு. கிட்னியிலேருந்து வெளியில் வந்து ரெண்டு டியூப் வரும், யூரிட்டர்னு சொல்லுவோம். அது வந்து யூரினரி பிளாடரில் போயிட்டு சேரும். நார்மலாக குழந்தையோட ரத்தத்தை வந்து கிட்னி சுத்திகரிக்கும், அதாவது க்ளீன் பண்ணும். க்ளீன் பண்ணும்போது அதில் இருக்கிற வேஸ்ட்லாம் வந்து யூரினாக மாறி அது வந்து கிட்னியில் வந்து ஃபில்டர் ஆகும். அப்படி ஃபில்டர் ஆகிற யூரின் வந்து யூரிட்டர்னு சொல்லக்கூடிய இந்த டியூப் வழியாக தான் வந்து கீழே இறங்கி வந்து இந்த யூரினரி பிளாடரில் வந்து சேரும். ஒன்ஸ் இந்த பிளாடர் வந்து ஃபுல்லானதுக்கு அப்புறமா யூரின் போகணும் அப்படின்ற அந்த ஒரு சென்சேஷன் வந்து யூரின் வெளியில போகும். இதுதான் நம்ம பெரியவங்களுக்கும் நடக்குது, இதே தான் வந்து குழந்தைங்களுக்கும் நடக்கும். சில சமயம் என்ன ஆகும்னா, கருவுல இருக்கும்போது, அதாவது குழந்தை வயிற்றுக்குள்ள இருக்கும்போது இந்த கிட்னிலேருந்து யூரின் வெளியில வர இந்த பார்ட்ல வந்து, அதாவது யூரிட்ரோட மேல் பகுதி, இது பெல்விஸ்ன்னு சொல்லுவோம், அது யூரிட்ருன்னு சொல்லுவோம். இந்த பெல்வி யூரிட்ரிக் ஜங்ஷன்ன்றது இந்த பார்ட். இந்த இடத்துல வந்து சில சமயம் அடைப்பு ஏற்படும். கம்ப்ளீட்டாக அடைக்காது, சில குழந்தைங்களுக்கு வந்து பார்ஷியலாக வந்து பிளாக் இருக்கும். இது வந்து டிரான்சியண்ட்டாக தான் நடக்கும். அதாவது சும்மா கொஞ்ச நாளைக்கு அது மாதிரி அடைச்சிட்டு அப்புறம் திருப்பி தானே சரியாக போயிடும். ரொம்ப மைல்டு அப்ஸ்ட்ரக்ஷன் தான் இருக்கும். அப்படி வந்து இந்த இடத்துல பிளாக் இருக்கும்போது என்னாகும், இந்த கிட்னிலேருந்து வரக்கூடிய அந்த யூரின் வந்து இதை தாண்டி கீழே இறங்காது. ஸோ இங்கேயே வந்து கலெக்ட் ஆகும். இந்த பார்ட்டை வந்து பெல்விஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது கிட்னி, இது வந்து கிட்னியோட பெல்விஸ் பார்ட், அதாவது ரீனல் பெல்விஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பார்ட்டில் சேர சேர என்னாகும், அந்த இடத்துல யூரின் சேரும்போது அந்த இடம் கொஞ்சம் வீக்கமாகும். இந்த இடம் வீக்கமாகறதுனால தான் இதை வந்து பெல்விக் டேசிஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த கிட்னிலேருந்து வெளியில் யூரின் வர இடத்துல இங்கே பிளாக்கேஜ் இருக்குது. பிளாக்கேஜ் இருக்கிறதுனால இங்கே யூரின் சேருது. அதனால ஸ்கேன் பண்ணும்போது இந்த இடம் வீக்கமாக தெரியுது. ஸோ அதுதான் வந்து ரீனல் பெல்விக் டேசிஸ். இப்போது உங்கள் குழந்தைக்கு வந்து ஸ்கேன் பண்ணும்போது இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும், பயப்படக்கூடாது. ஏன்னா இந்த பிரச்சனை வந்து பர்மனண்ட்டு கிடையாது, இது வந்து ஒரு டிரான்சியன்ட் பிரச்சனை. சில சமயம் வந்து அனாமலி ஸ்கேனில் இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க, க்ரோத் ஸ்கேன் பண்ணும்போது இந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. நீங்களே கன்ஃபியூஸ் ஆகிருப்பீங்க, போன ஸ்கேனில் இருக்குன்னாங்க, இந்த ஸ்கேனில் இல்லைன்றாங்க அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆவீங்க. ஏன்னா அது தானாக சரியாயிடும். இந்த பிளாக்கேஜ், அதாவது இந்த இடத்துல அடப்பு இருக்கிறது பெரும்பாலான குழந்தைங்களுக்கு பிறக்கிறதுக்கு முன்னாடியே சரியாக போயிடும். பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்கன்னா அது நார்மலாக இருக்கும். சில குழந்தைங்களுக்கு வளர வளர அது சரியாக போயிடும். ஸோ இன்கேஸ் வந்து உங்களுடைய அனாமலி ஸ்கேன்லேயோ க்ரோத் ஸ்கேன்லேயோ வந்து இந்த ரீனல் பெல்விக் டெசிஸ் பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் பயப்படாதீங்க.
அடுத்தடுத்து ஸ்கேன் வந்து பண்ணாலே போதுமானது. இப்போ நீங்கள் வந்து அனாமலி ஸ்கேனில் அந்த பிரச்சனை இருக்குன்னா க்ரோ ஸ்கேன் பண்ணணும், அப்புறம் திருப்பி டெலிவரிக்கு முன்னாடி இன்னொரு ஸ்கேன் பண்ணணும். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் யூஸ்வலாக ஒரு 2 நாள் கழிச்சு ஒரு ஸ்கேன் பண்ணுவோம். அந்த ஸ்கேனில் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நாங்கள் பார்ப்போம். பெரும்பாலும் அது சரியாக போயிருக்கும். இன்கேஸ் சரியாக ஆகலை அப்படின்னா வெயிட் பண்ணுவோம். 3 months once நாங்கள் வந்து ரிப்பீட் பண்ணி ஸ்கேன் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ 3 months once scan பண்ணும்போது கிராஜுவலாக அந்த வீக்கத்தோட அளவு வந்து குறைஞ்சிக்கிட்டே போகிறத வந்து நாங்கள் என்ஷூர் பண்ணுவோம். அவ்வளோதான். இந்த வீக்கத்தோட அளவை தான் வந்து ஏபி டயாமீட்டர்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. 4 mm, 5 mm, 6 mm இல்லை 8 mm அப்படிலாம் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த சைஸ் வந்து 10 mmக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னா 100% அது தானாக சரியாயிடும். பேரண்ட்ஸு பயப்படவே தேவையில்லை. இன்கேஸ் வந்து ஒரு 15 mm இருக்குது, 20 mm இருக்குது, அந்த பெல்விஸோடு சேர்ந்து மொத்த கிட்னியுமே வீக்கமாக இருக்குது அப்படின்னா மட்டும்தான் அடுத்த ஸ்டெப்பில் வந்து சில டெஸ்ட்டுகள் பண்ணுவோம். யூராலஜிஸ்ட், அதாவது கிட்னி சம்மந்தப்பட்ட டாக்டர் கன்சல்ட் பண்ணுவோம். அவங்க வந்து இப்போ இன்கேஸ் வந்து இப்போ இந்த இடத்துல டோட்டலாக அடைச்சிக்கிச்சு, அதாவது மொத்தமாக, அதாவது கம்ப்ளீட் பிளாக்கேட் வந்து வந்துருச்சு, அதனால வந்து இந்த யூரின் சேர்ந்து சேர்ந்து மொத்த கிட்னியுமே வீங்கியிருக்கு அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ஸ்டென்ட்டு வச்சு அதை ஆப்ரேஷன் பண்ணி சரி பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இதெல்லாம் எப்போனா ரொம்ப ரேர் சுச்சுவேஷன்ஸில் உங்களுக்கு அந்த ஏபி டயமீட்டர் வந்து 10 மில்லிமீட்டருக்கும் கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்பட வேணாம். குழந்தை டெலிவரி ஆனதுக்கப்புறம் ஸ்கேன் பண்ணணும். அப்புறம் எவரி 3 மந்த்ஸோ இல்லை 6 மந்த்ஸோ உங்கள் டாக்டர் எப்போல்லாம் சொல்கிறாங்களோ அப்போல்லாம் ஸ்கேன் பண்ணி அது சரியாகுதான்றது மட்டும் செக் பண்ணால் போதும். பெரும்பாலான குழந்தைங்களுக்கு அதுவே போதுமானது. நான் சொன்ன மாதிரி கிட்னியும் சேர்ந்து வீங்கியிருக்குன்னா உங்கள் டாக்டரே வந்து யூராலஜிஸ்ட்டு ரெஃபர் பண்ணுவாங்க. கிட்னி டாக்டர் பார்த்து என்ன ட்ரீட்மெண்ட் சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணால் போதும். பட் அதுவுமே வந்து சரியாயிடும். அதுக்கப்புறம் அந்த கிட்னி வந்து பர்மனெண்ட்டாக டேமேஜ் ஆகிடும், ரீனல் ஃபெயிலியர் மாதிரி வந்துட்டு கிட்னியே வந்து டோட்டலாக அழுகி போயிடும் அப்படிலாம் கிடையாது. உங்கள் குழந்தைக்கு அது மாதிரி பிரச்சனை இருக்குன்னா டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்க. தேவையில்லாமல் பயப்பட வேண்டாம். நிறைய வந்து சர்ச் பண்ணுற பேரில் இந்த ஸ்டென்ட்டை பற்றிலாம் படிச்சுட்டு வந்துலாம் நிறைய பேர் டவுட் கேட்பாங்க. அப்படிலாம் வந்து ரொம்ப யோசிக்காதீங்க. 10 மில்லிமீட்டர் கீழே இருக்குன்னா நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், தைரியமாக இருங்க. இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.